ஈராக் TikTok பிரபலம் சுட்டுக்கொலை, கொலையாளியை கொண்டாடும் கலாச்சார காவலர்கள். என்னதான் நடந்தது? வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். உம் ஃபஹாடுங்கிற குஃப்ரான் சவாதி ஈராக்கின் பிரபலமான டிக்டாக்கர். இவங்க கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஈராக் தலைநகர் பக்தாத்ல இருக்க அவங்க வீட்டுக்கு வெளியே சுட்டு கொல்லப்படுறாங்க. இது அங்க இருக்க CCTV கேமராவில் பதிவாகி இருக்கு. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாக்களை பரவலாக பகிரப்பட்டு வருது. இந்த வீடியோல மோட்டார் பைக்ல வந்த கொலையாளி சவாதியை சுட்டு கொண்டு விட்டு தப்பி செல்றாரு. சம்பவ இடத்திலேயே சவாதி உயிரிழக்கிறாங்க. சவாதி ஏன் கொல்லப்பட்டாங்கிறதுக்கான காரணங்கள் தெரியாததுனால இப்போ அந்த கொலையை விசாரிக்க விசேட போலீஸ் பிரிவு நியமிக்கப்பட்டிருக்கு. TikTok பிரபலமான சவாதி அவங்க உடல் வடிவத்திற்கு ஏற்ற ஃபிட்டான ஆடைகளை அணிந்து பொப் இசைக்கு நடனமாடி அந்த வீடியோவை தன்னோட டிக்டாக்ல பதிவிடுவாங்க. சவாதியினுடைய இந்த மாதிரியான வீடியோக்கள் பொது ஒழுக்கம் மற்றும் ஒழுக்கத்தை மீறியது, ஆபாசமான மற்றும் அநாகரிகமான மொழிகள் அடங்கிய பல திரைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை தயாரித்து வெளியிட்டாங்கிற குற்றத்துக்காக இதற்கு முன்னர் சவாதிக்கு 6 மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்திருக்கு. இதே போல கடந்த வருஷம் செப்டம்பர்ல இன்னும் ஒரு TikTok பிரபலமான நூர் பிஎம்ங்கிற நூர் அல் ஷஃபர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்க இவங்களோட TikTok பக்கத்துல ஃபேஷன், ஹேர் ஸ்டைல், மேக்கப் வீடியோக்களை பதிவிடுவாங்க. அதோட இடைக்கிடையே நடன வீடியோக்களையும் பதிவிடுவாங்க. நூர் சுட்டு கொல்லப்பட்ட போது ஏனைய TikTok பிரபலங்களும் பயனாளர்களும் அந்த கொலைக்கு நியாயம் கேட்டு சமூக வலைத்தளங்கள்ல கொதித்தெழுந்தாங்க. ஆனா இன்னும் ஒரு தரப்பினர் அந்த கொலையாளியை கொண்டாடி தீர்த்தாங்க. குஃப்ரான் ஷவாதி, நூர் அல் ஷஃபர் போன்ற ஒழுக்கத்தை மீறக்கூடிய சமூக வலைத்தளங்கள்ல ஆபாசமான வீடியோக்களை பதிவிடக்கூடியவர்களுக்கு இது சரியான தண்டனை என்பதே அந்த கொலையாளியை கொண்டாடக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய காரணம். என்னதான் காரணங்கள் சொன்னாலும் சட்டத்தை கையில் எடுக்கும் உரிமை யாருக்கும் இல்லை. சட்டத்தை மீறிய செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கு சட்டத்தின் வரையறைக்குழுக்கு உட்பட்டு தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். நாளை சந்திக்கலாம்.